அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி அமாவாசையின் சோடசக்கலை நேரம். நம்ம மனசில் நம்ம நினச்ச வேண்டுதல்கள் எல்லாம் நடக்கிறதுக்கும் ஒரு குறிக்கோள் இருக்குது, அதில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் கண்டிப்பாக நாங்கள் முன்னுக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க யாருக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதுவும் நியாயமான வேண்டுதலுக்கு இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. இந்த நேரமானது நமக்கு ரிஷிகள் நமக்கு பயன்படுத்தி அதில் நல்ல ஒரு வெற்றி கிடைத்த நேரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம் நாளைக்கு நமக்கு எப்போ வந்திருக்கு, இந்த நேரத்தில் நம்ம என்ன வழிபாடுகள் பண்ணணுங்கிற அற்புதமான தகவல் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நமக்கு வரக்கூடிய இந்த ஒரு சூக்ஷ்மமான நேரம்தான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை நமக்கு அகத்திய முனிவருடைய பாடல் மூலம் இந்த உலகுக்கு கூறப்பட்டது அப்படின்ட்டு புராணங்களே இருக்குங்க. நம்ம நினச்சதை அப்படியே சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த நேரம். வளர்ப்புறையில் நமக்கு பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 திதிகளும், அதே மாதிரி தேய்பிறையில் பிரதமையிலிருந்து அமாவாசை வரக்கூடிய அந்த 15 திதிகளும் இருக்குது. திதினா கலைன்னு அர்த்தம். இந்த 15 திதிகள் இல்லாமல் 16வதாக உள்ள ஒரு கலை தான் சோடசக்கலை நேரம். இதை வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்த அம்சம் திருமூர்த்தி. இந்த திருமூர்த்தி தான் இந்த சோடசக்கலை நேரத்தை நமக்கு வெறும் 5 நொடிகள் மட்டுமே நமக்கு அருளுகிறார். என்னங்க இது, அஞ்சே அஞ்சே ஒரு நொடினா நமக்கு வந்து எப்படி ஒரு சொடக்கு போடுற நேரமாச்சு. இந்த நேரத்தில் நம்ம எப்படி வேண்டிக்கிறது, நமக்கு எப்படி அருள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வருங்க. நம்முடைய வாழ்க்கை நமக்கு மாறணும், நமக்கு விதி நல்லபடியாக இருந்ததுன்னா நமக்கு இது மாதிரியான இந்த சோடசக்கலை நேரத்தில் ஒரு 5 சொடக்கு போடுகின்ற அந்த ஒரு நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை தலையெழுத்து கூட மாறுங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து இந்த திருமூர்த்தியோட அருளானது நமக்கு அப்படி உலகம் முழுவதுமே பரவி இருக்குமா. இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து பல சித்தர்கள், முனிவர்கள் இவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் அவங்க வேண்டிக்கிட்டாங்களோ அந்த வேண்டியதை எல்லாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு நமக்கு அறியப்படுது. அப்படி நமக்கு இந்த அமாவாசை எப்போ முடியுது அப்படிங்கிற அந்த ஒரு நேரத்தை பார்த்து, அதாவது அமாவாசை அந்த பௌர்ணமி முடிகின்ற அந்த நேரத்திலிருந்து 1 மணி நேரத்தை முன்னாடி 1 மணி நேரம் பின்னாடி அந்த ஒரு நேரம், அந்த 2 மணி நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். அதில் வரக்கூடிய 5 நொடிகள் தான். அப்படி நாளைக்கு நமக்கு அமாவாசையானது காலையில் 7:54 மணிக்கு முடியுது. இதில் சோடசக்கலை நேரமானது நமக்கு 6:54 மணி முதல் 8:54 மணி வரைக்கும் இருக்குது. 6:54லேருந்து ஆரம்பித்து 8:54 மணி வரைக்கும் இருக்குது.
இதில் இந்த இடைப்பட்ட அந்த 2 மணி நேரத்தில் வரக்கூடிய வெறும் 5 நொடிகள் மட்டும்தாங்க சோடசக்கலை நேரம். இந்த 2 மணி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, உங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன வேணுமோ, எந்த விஷயங்கள் நடக்கணுமோ, நமக்கு வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நிறைய முயற்சி பண்ணி கூட கை கொடுக்காத நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் கூட நமக்கு வாழ்க்கையில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த விஷயத்தை நீங்கள் ஏதாவது ஒன்று மனசில் நினச்சி வேண்டி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமியில் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. தொடர்ந்து எல்லா அந்த பௌர்ணமி அமாவாசை கண்டினியூஸாக நீங்கள் வேண்ட வேண்ட நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்குன்னா டக்குன்னு நாளைக்கு கூட அந்த ஒரு நேரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரம் அமையலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட நேரம். இந்த 2 மணி நேரத்தில் ஒரு யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், பூஜை ரூமில் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு கண்டினியூஸாக மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை மட்டுமே நீங்கள் வேண்டி கேட்கலாம். இப்போ எங்களுக்கு பெண்களுக்கு பீரியட்ஸாக இருக்குமா, இல்லாட்டி நாங்களே இப்போ ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு இப்போ நாளைக்கு காலையில் நேரத்தை வந்திருக்கு, எல்லோரும் வேக வேகமாக கிளம்பிட்டு இருப்போம். அப்போ நம்ம இது மாதிரிலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த 2 மணி நேரம் மனசுக்குள்ளே முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அதை மட்டுமே நீங்கள் அந்த திருமூர்த்தி கிட்ட திருப்பி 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 ஒரு விஷயங்கள் வேண்ட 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 இந்த பிரபஞ்சமும் சரி, அந்த நேரமும் சரி, திருமூர்த்தியுடைய அருளும் சரி, நமக்கு ஒன்றிணைந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த ஒரு நேரத்துக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதே நேரம் இந்த நேரத்தில் நீங்கள் நல்லது நினச்சாலும் அப்படியே நடக்கும், கெட்டது நினச்சாலும் அப்படியே நடக்கும். அதனால் இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு டபுள் மைண்டு இல்லை வேறு ஏதாவது நெகட்டிவான தாட்ஸு அது மாதிரி இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் நினைக்கவே கூடாது. நிச்சயமாக எனக்கு இது கிடைக்கும், எனக்கு இந்த பிரபஞ்சமும் சரி திருமூர்த்தியும் சரி இந்த ஒரு நேரமும் எனக்கு எல்லா பிளெஸிங்ஸும் கொடுக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே கண்டினியூஸாக ஒரு பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்தை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வசிய மந்திரம் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணாலுமே எல்லாமே நமக்கு வசியமாகி நமக்கு கிடைக்கக்கூடிய மந்திரம். அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி, வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. இந்த மந்திரத்தை நம்ம கண்டினியூஸாக ஒரு சாண்டிங் மாதிரி மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்ல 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 நமக்கு உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ, என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் சீக்கிரமே உங்களுக்கு வசியமாகும். இப்போ நீங்கள் நல்லா புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை நல்ல ஒரு வேலைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு படிப்புக்கு எக்ஸாமுக்கு போகிறீங்க, அப்படி எப்போ வேணாலுமே இந்த ஒரு மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமே நமக்கு நன்மையிலே தாங்க போய் முடியும். அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட மந்திரம். அதே மாதிரி இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம வந்து பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டு கேட்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம வந்து தொடர்ந்து இது மாதிரி வேண்டுதல்கள் வைக்க வைக்க நமக்கு சீக்கிரத்திலேயே நம்முடைய அந்த வேண்டுதல்களானது நடக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு நேரத்தினை நாளைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய 6:54 மணி முதல் 8:54 மணி வரைக்கும் உள்ள இந்த 2 மணி நேரத்தை யாருமே தவற விடாதீங்க.
நிறைய பேர் நினைக்கலாம், நாங்கள் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பணும், காலேஜ், ஆஃபீஸ்க்கு, இது மாதிரி எல்லாருமே வெளியில் போகணும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து நாங்கள் அப்போ வந்து குளிக்கவே இல்லை, எல்லாம் முடிச்சு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் குளிப்போம். அப்படி இருக்கிறப்ப நாங்கள் இது மாதிரியான நம்ம வழிபாடு பண்ணலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க. மனசுக்குள்ளே வேண்டதில் எந்தவித தவறுகளும் தோஷமும் கிடையவே கிடையாதுங்க. எப்படியா இருந்தாலும் காலையில் நம்ம ப்ரஷ் பண்ணி கை கால் முகம் கழுகிருப்போம், அதுவே தாராளம். நீங்கள் மனசுக்குள்ளே மட்டும் இந்த நேரத்தில் உங்கள் வேண்டுதலை மட்டும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம திருமூர்த்திக்கிட்டையும் கேளுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். அதனால் யாருமே இந்த ஒரு நேரத்தை தவற விடாதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.